இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
தமிழ்நாடுங்கிற பெயர் ஒரு இடத்தில் கூட உச்சரிக்கப்படவில்லை. தமிழ்நாட்டிற்கென்று எந்த திட்டமும் அங்க வந்து அறிவிக்கப்படவில்லை. அப்போ இது நாட்டுக்கான பட்ஜெட்டா? பீகாருடைய தேர்தலை மையப்படுத்தி தான் இந்த அறிவிப்பு வந்திருக்கு. பலனை கொடுக்கிற ஒரு திட்டமும் இதுல இல்லைங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க குறிப்பிட்டதை போல பன்னெண்டு லட்சம் வரை வருமானம் பெறுபவர்களுக்கு வரி விலக்குன்னா பன்னெண்டு லட்சம் பெறுகிற வரை இருப்பவர்கள் யார்?
ஆமா. அ ஒரு ல- மாதம் ஒரு லட்சம் அப்படிங்கிறது இன்னைக்கு மிடில் கிளாஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற வாதத்தை காலையில இருந்தே வச்சுக்கிட்டு இருக்காங்க. நானே இன்னைக்குதான் அந்த வார்த்தையை காதுகளால கேக்குறேன்.
பாஜக வளர்ந்துருக்குன்னு சொன்னா ஒரு லட்சம் என்கிற அந்த மக்கள் வந்து யாருன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்கள கேட்கணும்.
ம்.
பத்து வருடங்கள்ல வந்து நீங்க ஆட்சி புரிஞ்சிருக்கீங்கல்ல, பத்து வருடங்கள்ல எத்தனை ஒடு வந்து ஏழை மக்கள் பயன்பட்டிருக்கிறாங்க? என்ன விவசாயத்துக்கு எவ்வளவு? ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் கோடி. இப்ப வந்து இந்த நாட்டுல விவசாயம் முக்கியமா, கல்வி முக்கியமா, ராணுவம் முக்கியமா,
நாட்டுல பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். எத்தன் ரஷ்யா, உக்ரைன்.
சோறு முக்கியம் இல்லையா? இல்லைங்களா? அந்த நாட்டினுடைய மக்கள் தொகை முப்பது கோடி பேர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதனுடைய லட்சணம் இதுதானா? அப்ப வரி விலக்குன்னு சொன்னாக்கா அதே சமயத்துல உள்ள போய் பார்த்தா என்ன இருக்குன்னா, நாலு லட்சத்துல இருந்து எட்டு லட்சம் வரையும் அஞ்சு சதவீதம் வரி வந்து கட்டணும்.
ம். ஆமா. அஞ்சு சதவீதம்.
எட்டுல இருந்து பன்னெண்டு லட்சம் வரையும் பத்து சதவீதம் வரி கட்டணும்னு சொன்னாங்க. வரி விதிக்கப்பட்டிருக்கா இல்லையா?
ம்.
அப்ப ஏன் பன்னெண்டு லட்சம் வரையும் வரி கிடையாதுன்னு ஏன் சொல்றீங்க? தாமரை விதைகளை விதைக்கு விதைக்கும் ஒரு மக்கானா பீகார்ல உருவாக்குறோம்னு சொல்லாங்க.
ஆமா. மக்கானா, மக்கானா. ம். ம்.
அதுதான் வந்து மறைமுகமான விஷயம். அது டபுள் மீனிங். அது தாமரை என்பது என்ன? பிஜேபி.
ம்.
அதனுடைய விதைகளை வந்து பீகார்ல விதைக்கிறவங்கன்னா என்ன அர்த்தம்னா, பிஜேபியை வளர்க்கறதுக்கான பட்ஜெட்னு அர்த்தம். அது
ம். கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அஹ் இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக விசிகாவின் துணை பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான ரஜினிகாந்த் நம்மோடு இணைந்திருக்கிறார். பேசலாம். எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
ஓகே. மத்திய பட்ஜெட் அறிவிச்சிருக்காங்க. அதற்கு முன்பாக குடியரசுத் தலைவர் உரைக்கே வந்து பல்வேறு சர்ச்சைகள் அங்க வந்து போயிட்டு இருக்கு டெல்லியில. இந்த பட்ஜெட்ல தனிநபர் வருமான வரி வரம்பை வந்து உயர்த்திருக்காங்க. பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வந்து வரி கிடையாது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. உங்களுடைய முதல் பார்வை என்ன?
இது பட்ஜெட் என்று சொல்வதை விட பீகார் தேர்தலுக்கான ஒரு தேர்தல் அறிவிப்பு என்று சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பீகாரில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அக்டோபர் அல்லது நவம்பரில் வந்து தேர்தல் நடக்க போகுது. நீங்கள் பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா வார்த்தைக்கு வார்த்தை பீகார் பீகார் என்று தொடர்ச்சியாக நிர்மலா சீதாராமனுடைய அந்த அந்த பட்ஜெட்டை வாசிக்கிற பொழுது பல முறை பீகாருடைய பெயர் தான் பயன்படுத்தப்பட்டது. எப்பொழுதெல்லாம் பீகார் பெயர் பயன்படுத்தப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் எதிர்கட்சியிலிருந்து எதிர் முழக்கங்கள் வந்ததையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். இன்றைக்கி நான் வந்து முழுமையாக அவருடைய நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் வாசித்த அந்த பட்ஜெட்டை தொலைக்காட்சி மூலமாக கேட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அதே சமயத்தில் தமிழ்நாடுங்கிற பெயர் ஒரு இடத்தில் கூட உச்சரிக்கப்படவில்லை. தமிழ்நாட்டிற்கென்று எந்த திட்டமும் அங்கே வந்து அறிவிக்கப்படவில்லை. அப்போது இது நாட்டுக்கான பட்ஜ பட்ஜெட்டா இல்லை தேர்தலை மையப்படுத்தி அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு அறிவிப்பா என்கிற கேள்விதான் இப்போ நம்ம எடுத்துக்கணும்.
இல்ல, இது இடையில குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும். இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி. அப்ப வந்து பட்ஜெட்ல எங்கேயுமே தமிழ்நாடு பெயரை வந்து குறிப்பிடல, தமிழ்நாடு வந்து வஞ்சிக்கப்படுகிறது அப்படிங்கிற கருத்துக்களை நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் பலர் வச்சாங்க. அப்ப வந்து இது இந்தியா முழுமைக்குமான பட்ஜெட், தமிழ்நாடு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனிப்பட்ட வகையில திட்டங்களை அறிவிக்க முடியாது அப்படின்ற மாதிரியான, நாட்டிற்காக தான் வந்து பட்ஜெட் போட முடியும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை பாஜகவினர் வச்சிருந்தாங்க. இந்த பட்ஜெட்ல பீகாருக்கு நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத எல்லாருமே வைக்கிறாங்க அந்த கருத்தை. ஆஹ் இந்த மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க? இந்த முரணை எப்படி பாக்குறீங்க? ம்.
அதுதான் பாஜக என்பது முரண்களின் மொத்த வடிவம் தானே.
ம்.
முரண் என்பது அவங்களு நமக்கு முரண், மக்களுக்கு முரண். அவங்களுக்கு பொறுத்தளவுக்கு வந்து அது ஒரு நோக்கத்தோடு கூடியது. அதாவது அவங்களுக்கு அரசியல் லாபம், தேர்தல் கணக்கு வழக்கு, இதோடு தொடர்புடையது தான் வந்து பாஜகவை பொறுத்தளவுக்கு.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், போன முறை பட்ஜெட் வந்து வாசிக்கப்பட்டது.
ம்.
போன முறை இந்த பாஜக ஆட்சி அமைவதற்கு உறுதுணையாக இருந்த ஆந்திரா சந்திரபாபு நாயுடுடைய கட்சியை திருப்திப்படுத்துவதற்கும், அதே போல வந்து பீகாரை வந்து திருப்திப்படுத்துவதற்குமான அந்த நோக்கத்திலேயே அந்த பட்ஜெட் அமைந்தது.
ஆமா.
தமிழ்நாடு பெயர் ஓரிடத்தில் கூட வந்து சொல்லப்படவில்லை. சொல்லப்படவில்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டிற்கான எந்த ஒரு திட்டமும் அறிவிக்கப்படவில்லை. பட்ஜெட்ல எந்த திட்டமும் வரல, எந்த நிதியும் ஒதுக்கப்படலை. அதே போல இந்த முறை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பீகாருடைய தேர்தலை மையப்படுத்தி தான் இந்த அறிவிப்பு வந்திருக்கு. இரண்டாவது ஆண்டாக தமிழ்நாடு தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு திட்டமும் அறிவிக்கப்படவில்லை, நிதி ஒதுக்கப்படவில்லை. தமிழ்நாடு முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அதான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்டிருக்காரு, தமிழ்நாடு முற்றிலும் புறக்கணிக்கப்படுவதற்கு என்ன காரணம்? எது தமிழ்நாடு என்கிற அந்த பெயரை வந்து சேர்ப்பதற்கோ, அவர்களுக்கு தமிழ்நாட்டிற்கான திட்டங்களை வந்து நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கோ அல்லது பட்ஜெட்டில் குறிப்பிடுவதற்கோ எது தடுக்கிறது என்கிற கேள்வியை வந்து நமது முதலமைச்சர் எழுப்பியிருக்காரு.
ம்.
நீங்க இங்க பாத்தீங்கன்னா மெட்ரோ ரயில் திட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
அதே போல இன்னும் பல்வேறு சாலை சாலை மேம்பாடுலிருந்து இங்கே வந்து பல விவசாய பிரச்சனையிலிருந்து பல பிரச்சனைகள் இருக்கு.
இல்ல, பல்வேறு திட்டங்களுக்கு இன்னும் முறையாக வழங்க வேண்டிய நிதிகளே
நிதிகளும் வழங்கப்படவில்லை. புதிதாக எந்த ரயில்வே திட்டம் உட்பட எந்த திட்டமும் தமிழ்நாட்டுக்கு இல்லை என்றால்
இந்த பட்ஜெட்ல இந்த பட்ஜெட்ல ரயில்ங்கிற வார்த்தையை கூட பயன்படுத்தல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாருமே
நிச்சயமா நிச்சயமா அப்படிதான். நீங்க வந்து மக்களுக்கு எந்த ஒரு பலனை கொடுக்கிற ஒரு திட்டமும் இதுல இல்லைங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க குறிப்பிட்டதை போல பன்னெண்டு லட்சம் வரை வருமானம் பெறுபவர்களுக்கு வரி விலக்குன்னா பன்னெண்டு லட்சம் பெறுகிற வரை இருப்பவர்கள் யார்? இதுதான் என்னுடைய கேள்வி. நீங்க ஒரு வந்து பன்னெண்டு லட்சம் ஒருத்தன் வந்து மா வருடத்துக்கு வருமானம் பெறுறான் அப்படின்னு சொன்னாக்கா அது நிச்சயமா ஒரு எலைட் செக்ஷனாக தான் இருக்க முடியும். அது பொருளாதார
பன்னெண்டு லட்சம் அப்படிங்கிற வருஷத்துக்கு மாசத்துக்கு ஒரு லட்சம் அப்படிங்கிறது இன்னைக்கு மிடில் கிளாஸ் தான் அப்படின்னு இன்னைக்கு டிபேட்ல காலையில இருந்து டிபேட்ல எல்லாத்துலயும் பார்த்திருப்பீங்க. பாஜக ஆதரவாளர்கள், பாஜக ஆதரவு பினான்சியல் அட்வைசர்ஸ், ஆலோசகர்கள்லாம் இருப்பாங்க, அவங்களாம் சொல்லியிருக்காங்க ஒரு மாதம் ஒரு லட்சம் அப்படிங்கிறது இன்னைக்கு மிடில் கிளாஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற வாதத்தை காலையில இருந்தே வச்சுக்கிட்டு இருக்காங்க. நானே இன்னைக்குதான் அந்த வார்த்தையை காதுகளால கேட்கிறேன்.
பாஜகவை பொறுத்தளவுக்கு ஒரு லட்சம் என்பது வளர்ந்த பாஜக வளர்ந்துருக்குன்னு சொன்னா ஒரு லட்சம் என்கிற அந்த மக்கள் வந்து யாருன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்கள கேட்கணும். அதாவது வந்து வறு வறுமை கோடு எதை மையப்படுத்தி வறுமை கோட்டுக்கான அளவுகோல் என்ன வச்சிருக்காங்கன்னா, ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு ரூபாய் இருபத்தி நாலு ரூபா. நகர்ப்புறத்துல ஒருத்தன் முப்பத்தி மூணு ரூபா வந்து வருமானம் பெற்றானா அவன் வறுமை கோட்டுக்கு மேல இருக்கான்னு அர்த்தம். கிராமப்புறத்துல ஒருத்தன் இருபத்தி நாலு ரூபாய்க்கு வருமானம் பெற்றானா அவன் வந்து வருமான வரி, அதாவது வறுமை கோட்டுக்கு மேல இருக்கான்னு அர்த்தம். ஒரு காஃபி ஒரு டீ சாதாரணமா வந்து இன்னைக்கு நாற்பது ரூபா. ஆனா முப்பத்தி மூணு ரூபா பெற்றா நகரத்துல வறுமை கோட்டை வந்து தாண்டிட்டான்னு அர்த்தம்னு சொல்றதுன்னா இந்த அளவுகோலை எதை கொண்டு நாம கணக்கிடுவது? இதுதான் பாஜகனுடைய அளவுகோலா? இன்னைக்கு வந்து பன்னெண்டு லட்சம் வரையும் வரி விலக்குன்னு சொன்னா பன்னெண்டு லட்சத்தை வந்து பெறுகிற மக்கள் யாராக இருப்பார்கள்? இப்போ எப்பொழுதும் பாஜக ஆர்எஸ்எஸ் பொறுத்தளவில் அவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில பெரும் முதலாளிகளுக்கான ஆட்சியை நடத்துகிறார்கள். அந்த முதலாளிகளுக்கு அடுத்தபடியாக இது போல ஒரு பத்து சதவீதம் இருக்கிற ஒரு எலைட் செக்ஷன், ஒரு ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தில் வளர்ந்தவர்களுக்கு இவர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள். அவர்களைத்தான் தங்கள் மக்களாக கருதுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இடஒதுக்கீட்டு பிரச்சனையில உங்களுக்கு தெரியும், வந்து இந்த பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு வருடத்திற்கு எட்டு லட்சம் பெறுபவர்கள் வந்து இடஒதுக்கீடு பெறுவதற்கு தகுதி வாய்ந்தவர்கள் என்று எந்த விதமான அளவீடும் கணக்கு வழக்கும் இல்லாமல் அவர்களுக்கு இடஒதுக்கீடு உண்டு என்று அறிவித்தார்கள். இப்போ இவங்க அறிவிப்பெல்லாம் பாருங்க, இவங்க அறிவிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்கள் ஏழைகளையும் நடுத்தர மக்களையும் முற்றிலும் புறக்கணிப்பது உங்களுக்கு தெரியும்.
ம். ஓகே.
நான் என்ன கேட்குறேன், நீங்க வந்து இங்க வேலை வாய்ப்பை அதிகரிப்பதற்கு என்ன நீங்க வந்து திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க?
ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுற்றுலா தலங்கள் தனியார் உதவியோடு அமைக்கப்படும், வேலைவாய்ப்பை பெருக்கும் வகையில் அப்படின்னு ஒரு அறிவிப்பு விட்டிருக்காங்க.
சுட் சுற்றுலா தலங்கள்ல வேலை வாய்ப்பு ஐம்பதுக்கும் மேற்பட்ட வே வந்து சுற்றுலா தலங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும்? நான் கேட்குற கேள்வி, இங்க இருக்கிற வந்து கோடான கோடி படித்த இளைஞர்களுக்கு, அவன் இன்ஜினியரிங் படிக்கிறான், அவன் வந்து தொழில் கல்வி படிக்கிறான்,
ம். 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 ஏஐ தொழில்நுட்பத்திற்கான நிறைய திட்டங்களை இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்களே.
இல்லை அது எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும்?
ம்.
இவங்க திட்டங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து சாத்தியப்படும், எந்த அளவுக்கு வெற்றி பெறும்? நான் என்ன கேட்குறேன், இதுக்கு முன்னாடி எத்தனையோ திட்டங்கள் அறிவிச்சிருக்கீங்க.
ம்.
நீங்கள் கிட்டத்தட்ட ப பத்து வருடம் ஆட்சியை முடிச்சு பதினொன்று பன்னெண்டாவது வருடம் நீங்கள் தொடர்ந்துக்கிட்டீங்க, மூன்றாவது பீரியடு தொடர்ந்துக்கிட்டீங்க. பத்து வருடங்களில் வந்து நீங்கள் ஆட்சி புரிஞ்சிருக்கீங்கல்ல, பத்து வருடங்களில் எத்தனை ஒடு வந்து ஏழை மக்கள் பயன்பட்டுருக்கிறாங்க, படித்தவர்கள் பயன்பட்டுருக்கிறாங்க?
குடியரசுத் தலைவர் அவங்களோட உரைய நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஆஹ் இந்த ஆட்சியின் பயனால் மூன்றாவது முறை நாங்க ஆட்சி அமைக்கிறோம். இந்த ஆஹ் ஆட்சியின் பயனால் நாட்டுல இருபத்தைந்து கோடி பேர் வறுமை கோட்டிற்கு மேல் வந்திருக்காங்க, நாடு வளர்ச்சி அடைந்திருக்கிறது அப்படின்னு அவங்களுடைய உரை இருந்துச்சு.
அதாவது குடியரசுத் தலைவருடைய உரை என்பது மிகப்பெரிய ஒரு ஹம்பக்கு, ஒரு ஏமாற்று என்பதை நீங்கள் நேற்றே அனைத்து தலைவர்களும், எங்கள் தலைவர் உள்பட டாக்டர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் உள் உட்பட அனைவருமே சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
குடியரசுத் தலைவருடைய உரை வந்து ஏமாற்றம் அளிக்கிறது, அந்த உரையில் ஒரு சுரத்து கிடையாது, இந்த உரை முழுக்க முழுக்க இந்த நாட்டை வஞ்சிக்கிற ஏமாற்றுகிற ஒரு மோசடியான உரை என்று சொல்லியிருக்கிறார்.
ம். அதுக்குதான் பாஜகவினர் என்ன சொல்றாங்க, குடியரசுத் தலைவரையே நாட்டின் முதல் அஹ், குடிமகன், குடிப்பெ குடிமகள் அவங்க அவங்களே அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க எதிர்கட்சிகள், அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பாஜகவினர் சொல்லியிருக்காங்க.
இப்போ இல்ல இல்ல குடியரசுத் தலைவருடைய உரையை வந்து குறை சொல்வது, விமர்சிப்பது என்பது குடியரசுத் தலைவரை எழுதிட்டு வர்றாங்க.
எப்படி விமர்சிக்கலாம் இப்படி போல? ம்.
It is report of the central government.
ம். Sonia Gandhi மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்களே.
இல்ல இல்ல இது வந்து இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கவர்னர் உரைன்னு சொல்றான், கவர்னரா எழுதிட்டு வர்றாரு, இங்க கவர்னர் தலையிடுறாரு, அது வேற விஷயம்.
ம். ம்.
ஆனா அது வந்து கவர்னர் தயாரிக்கிற உரை அல்ல, ஆளும் கட்சி அதனுடைய அமைச்சரவை முடிவு எடுத்து எழுதுகிற அறிக்கையை கவர்னர் படிக்கிறார்.
ஆளுங்கட்சி எழுதி எழுதி கொடுக்கக்கூடிய.
அது ஒரு வந்து ஒரு சம்பிரதாயம்.
ம்.
அதுபோல குடியரசுத் தலைவர் தன்னுடைய சிந்தனையிலிருந்து எழுதப்பட்ட உரை அல்லது, அது ஒன்றிய அரசினுடைய உரை, மோடி தலைமையிலான அமைச்சரவையினுடைய உரை.
ம்.
இந்த உரையை ஒரு சம்பிரதாயமாக குடியரசுத் தலைவர் படிக்கிறார், அவ்வளவுதான்.
ம்.
அந்த உரையை விமர்சிப்பது என்பது குடியரசுத் தலைவரை விமர்சிப்பது அல்ல.
ம்.
உரையை விமர்சிப்பது, உரையில் இருக்கிற கருத்துக்களை விமர்சிப்பது என்று என்றால் மத்திய அரசை விமர்சிப்பது, ஒன்றிய அரசை விமர்சிப்பது, மோடி அரசினுடைய திட்டங்களை விமர்சிப்பதுன்னு பேரு.
ம்.
இதை லிட்ரரியா வந்து இது ஒரு நாடகம் எப்போதுமே போடுவாங்க பிஜேபி, அந்த நாடகத்தினுடைய ஒன்று தான் இது.
ம். ம்.
ஆகவே நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு டிஃபென்ஸுக்கு அதாவது இராணுவ துறைக்கு, பாதுகாப்பு துறைக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி வந்து பட்ஜெட்ல ஒதுக்கியிருக்காங்க. கல்விக்கு எவ்வளோ? வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கோடி. என்ன விவசாயத்துக்கு எவ்வளோ? ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் கோடி. இப்போ வந்து இந்த நாட்டில் விவசாயம் முக்கியமா, கல்வி முக்கியமா, இராணுவம் முக்கியமா? ஏன்னா முக்கியம் இராணுவம் முக்கியங்கிறத நான் மறுக்கல.
ம்.
இராணுவத்துக்கு அஞ்சு லட்சம் கோடி அப்படின்னா இதுதான் ஒரு பாசிச அரசினுடைய நடவடிக்கை.
ம்.
பிஜேபி அரசு, மோடி அரசு பாசிச அரசு என்று சொல்வதற்கு காரணம் என்னன்னா, எப்போதும் பாசிசிஸ்டுகள் இராணுவத்தை பலப்படுத்திக் கொள்வது, தளவாடங்களை பலப்படுத்திக் கொள்வது, ஒரு இங்க வந்து நாங்க இராணுவ ரீதியாக பெரிய பெருசா இருக்கிறோம், வலுவா இருக்கிறோம் என்பதை காட்டிக் கொள்வது என்பதுதான் ஒரு பாசிச நடவடிக்கை.
இல்ல, நாட்டுல பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். எத்தன் இப்போ ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல்னு தொடர்ச்சியாக போர் நடக்கிற சூழல்ல தான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
சோறு முக்கியம் இல்லையா? நான் என்ன கேட்கிறேன்
இன்றைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூணு எல்லாம் எவ்வளவு மோசமாக இருந்தது. அப்படிங்கும்போது பாதுகாப்பு முக்கியம் தானே ஒரு நாட்டுக்கு.
நான் என்ன கேட்கிறேன் பாதுகாப்பு முக்கியம் தான்.
ம்.
இப்ப என்ன உடனடியாக இந்தியா மீது அனைத்து நாடுகளும் படையெடுத்து வருதா?
ம்.
அல்லது வந்து இந்தியாவுக்கு வந்து உடனடியாக அச்சுறுத்தல் வந்து எங்காவது போர் பிரகடனம் பண்ணியிருக்காங்களா?
ம்.
இஸ்ரேலுக்கும் வந்து என்ன சொல் பாலஸ்தீனியத்துக்கும் போர் வந்து நடந்த போல, இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடந்தது போல இந்தியா எதிரி நாடு என்று யாராவது போர் தொடுப்பதற்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்களா? சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது, அதுக்கு உரிய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, பாதுகாப்பு உபகரணங்கள் இருக்குது. ஏற்கனவே நாங்கள் ரஃபேல்ல இருந்து வாங்கியிருக்கிறோம், எங்கள் ரஷ்யாவிலேருந்து தளவாடம் வாங்கியிருக்கிறோம், அமெரிக்காவில் வாங்கியிருக்கிறோம்னு சொல்கிறீங்கல்ல, இதெல்லாம் இருக்குதானே? இப்படி இருக்கும் பொழுது இந்த ஆண்டு நீங்கள் அஞ்சு லட்சம் கோடி ரூபா ஒதுக்கணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? சோறு இல்லைங்க, இங்கே நீர் இல்லை. இப்போ சோறுக்கு இங்கே வந்து ப கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு சதவீதம் பேர் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்றாங்க. இவங்க சொல்ற அந்த வரையறையின்படி ஒரு வேளை சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
கல்வி வந்து கிட்டத்தட்ட லிட்டரியா நீங்க நாற்பது நாற்பது சதவீதம் பேர் இங்க வந்து இல்லிட்ரேட்டா இருக்கிறாங்க.
ம்.
இப்போ அப்படி இருக்கும் பொழுது கல்விக்கும் வந்து விவசாயத்துக்கும் தானே உங்களுக்கு அதிகமான நிதி ஒதுக்கணும், பட்ஜெட் ஒதுக்கணும்.
ம். ம்.
இப்போ அதுக்கு நீங்க நிதி ஒதுக்காட்டி இப்போ யாருக்கான பட்ஜெட் இது?
ம். ம். இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் பேர் தான் டேட்டா படி வறுமை கோட்டிற்கு கீழ் இரு- இருக்காங்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
இப்போ விவசாயத்துக்கு
நீங்க நாற்பத்தி ஏழுன்னு சொல்றீங்க.
நீங்க அதாவது நாற்பது சதவீதம் நான் சொன்னேன்.
ம்.
அதாவது நீங்க சொல்றது வந்து அவங்க சொல்ற கணக்குப்படி நீங்க இருபது ரூபாயும் நாற்பது ரூபா முப்பது ரூபாயும் சம்பாதிக்கிறது.
ம். ம். ம்.
ஆனால் உண்மையில என்ன வந்து இங்கே இருக்கு? என்ன ஹவுஸ் ஹோல்ட்ஸ் என்ன இங்க இருக்கிற வந்து இதர வசதி வாய்ப்புகள்ங்கிற அடிப்படையில் என்ன?
ம்.
நீங்க நாற்பது சதவீதம் பேர் மேடம், நாற்பத்தி குறி இன்னும் எக்ஸாக்டா சொல்ல போனால் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் ஒரு வேளை உணவோட சா இரு வாழ்றாங்க இந்த நாட்டில்.
சரி.
ஒரு வேளை உணவு தான், அதுவும் வந்து சரிவிகித உணவு கிடையாது.
ம்.
எத்தனை பேர் சரிவிகித உணவு பெறுறாங்க? இப்ப நீங்க சொல்ற மாதிரி இருபத்தி அஞ்சு சொச்சம் சதவீதம்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட முப்பது கோடி பேர் இல்லைங்களா?
ம்.
அந்த நாட்டினுடைய மக்கள் தொகை முப்பது கோடி பேர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. முப்பது ரூபா ஒரு நாளைக்கு அவங்களுக்கு இல்லை, இருபது ரூபா ஒரு நாளைக்கு கிராமப்புறத்தில் இல்லைன்னு சொன்னாக்கா இது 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 இதுதான் ஆட்சியா? இது வந்து ஜிடிபி இன்னைக்கு வளர்ந்துருக்குது, இந்தியா வந்து வல்லரசாக போகுது, இங்கே இந்தியா வந்து உலகத்தினுடைய நாடுகளில் இல்லைன்னா வந்து இன்னைக்கு வந்து போட்டி போட்டு பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதனுடைய லட்சணம் இதுதானா? இப்ப அந்த லட்சணத்தை வந்து பெருக்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற பட்ஜெட்டா?
சரி, நாலு லட்சம் வரைக்கும் வருமான வரி செலுத்த தேவையில்லை. நாலு முதல் எட்டு லட்சம் வரை ஐந்து சதவீதம் வரியும், எட்டு லட்சம்ல இருந்து பன்னெண்டு லட்சம் வரை பத்து சதவீதம் வரியும் ஆஹ் சொல்லியிருக்காங்க. பட் வந்து என்ன அப்படின்னா பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வரி செலுத்த தேவை இல்லை அப்படின்னு ஆஹ் பாஜகவினர் சொல்றாங்க. அப்ப அறிவிப்புல பார்த்தா பத்து சதவீதம் வந்து எட்டு டு பன்னெண்டு லட்சம் வரி செலுத்தணும் அப்படின்னு இருக்கு. இத எப்படி எடுத்துக்கிறது?
இதான் முரண்பாடுகள் மொத்த உருவம் பாஜகன்னு சொல்றது. இதான் ஏமாற்று.
ம். ம்.
இது இது இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் வரை வந்து தனிநபர் வருமான வரி விலக்கு என்று அறிவிக்கப்பட்ட போது நிர்மலா சீதாராமன் அதை வந்து ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்து அதை அறிவிச்சாங்க.
ம். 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 ம்.
அப்படி அழுத்தம் கொடுத்து அறிவிக்கும் பொழுது பாஜக மந்திரிகள், எம்பிக்கள் எல்லாரும் பயங்கரமா பாராளுமன்றத்தில் அந்த கை தட்டினாங்க, அந்த டேபிளை போட்டு தட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம். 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 இல்ல பன்னெண்டு லட்சம் செலுத்துவோர் வந்து வருமானம் பெறுவோர் வந்து எண்பதாயிரம் வரைக்கும் அவங்களுக்கு வரி சலுகை கிடைக்கும்.
மோடி ரொம்ப நேரம் தட்டினார்.
அதனால அது வந்து இது பெரும் வரி சுமையா இருக்காது அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க.
இல்லை, அறி நான் அறிவிப்பை நான் சொல்கிறேன். நான் அறிவிப்பை நான் தொலைக்காட்சியில் நேரடியாக கேட்டேன்.
ஆ. ம், ம், ம்.
பன்னெண்டு லட்சம் வரையும் வ வரி விலக்கு அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க.
ம்.
அப்போ வரி விலக்குன்னு சொன்னாக்கா அதே சமயத்தில் உள்ளே போய் பார்த்தா என்ன இருக்குன்னா நாலு லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் வரையும் அஞ்சு சதவீதம் வரி வந்து கட்டணும்.
ம். ஆமா. அஞ்சு சதவீதம்.
எட்டுலேருந்து பன்னெண்டு லட்சம் வரையும் பத்து சதவீதம் வரி கட்டணும்னு சொன்னாங்க. வரி விதிக்கப்பட்டிருக்கா இல்லையா?
ம்.
அப்போ ஏன் பன்னெண்டு லட்சம் வரையும் வரி கிடையாதுன்னு ஏன் சொல்றீங்க?
ம்.
இப்போ இதுவே வந்து முரண்பாடா இல்லையா?
ம்.
இதில் வேற நிறைய பொருளாதார நிபுணர்கள்லாம் குழப்பத்தில் இருக்கிறாங்க. இது நல்ல பட்ஜெட்டு, இது வந்து என்ன சொல்றது, செலவுகளை வந்து குறைக்கும் அப்படின்னு. யாருக்கு செலவுகளை குறைக்கும்?
ம்.
நான் என்ன கேட்குறேன், இந்த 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 நாட்டினுடைய கல்விக்கு இவங்க கொடுக்க, இங்கே பாருங்க, கல்விக்கு என்ன அவங்க சொல்லியிருக்கிறாங்க, மருத்துவ வந்து படிப்புக்கான இடங்களை அதிகரிப்புன்றிருக்காங்க.
ம். ஆமா.
இப்போ மருத்துவ கல்லூரிகளை அதிகரிக்கணுமா இல்லையா? இப்போ இருக்கிற கல்லூரிகள்லேயே வந்து போய் டம்ப் பண்ணுவீங்களா? அதுவும் வந்து அது அதிகமான மருத்துவக் கல்லூரி தென்னிந்தியாவில் இருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பத்து சதவீதம், நாட்டிலேயே பத்து சதவீத மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, இந்த கட்டுமா கட்டமைப்பு எல்லாமும் இங்கே இருக்கிற மாநில அரசினுடைய செலவில் வந்து உருவாக்கி வச்சுருப்போம். நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து உங்கள் பகுதிகளிலேருந்து நீங்கள் ஹிந்தி படிக்கிறவங்கெல்லாம் கொண்டாந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் ஃபிட் பண்ணுவீங்க, ஃபில்லப் பண்ணுவீங்க. இங்கே இருக்கிறவனுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க. நீட்டுங்கிற பேரில் வந்து ஒரு தேர்வு நடத்தி உங்களுக்கு வேண்டிய மாநிலங்களில் எல்லாரையும் பாஸ்போர்ட் அனுப்புவீங்க, கொஷின் பேப்பர்லாம் லீக் பண்ணுவீங்க. இது எந்த வகையில் நியாயம்? நீங்கள் வந்து மருத்துவக் கல்லூரி கட்டமைப்பை நாங்கள் அதிகப்படுத்துகிறோம்னு சொன்னால், சீட்டை அதிகப்படுத்துறோம்னு சொன்னாக்கா கல்லூரிகள் அதிகப்படுத்தணும். கல்லூரியை அதிகப்படுத்த மாட்டோம், சீட்டை அதிகப்படுத்துவோம்னு சொல்லி அறிவிப்பது வந்து நீங்கள் வந்து என்ன, எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீ அரிசி எடுத்துகிட்டு வா, நான் உமி எடுத்துகிட்டு வரேன், ரெண்டு பேரும் கலந்து ஊதி ஊதி சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. அதாவது நீ நீ அரிசி எடுத்துட்டு வா, நீ தான் அரிசி எடுத்துட்டு வர, நான் உமி எடுத்துகிட்டு வரேன்.
<laughs>
உமின்னா உங்களுக்கு தெரியும், நெல்லோடைய பதறு.
தெரியும், தெரியும்.
ரெண்டுத்தையும் கலந்து ஊதி ஊதி சாப்பிட்னா யாரை ஏமாத்துற வேலை?
உங்களை அரிசியை கொண்டு வர வச்சுட்டு நான் உமியை கொண்டு வந்து உங்க அரிசியை நான் பிடுங்கி சாப்பிட்றது, இந்த வேலையை தான் வந்து ஒன்றிய அரசு செய்யுது.
பங்கு ஓகே. பீகார் மாநிலத்துக்கு மட்டும் பாட்னாவில் ஐஐடி விரிவுபடுத்தப்படும், உணவு பதப்படுத்துதல் மற்றும் தேசிய நிறுவனம் அமைக்கப்படும், பிரத்யேக நீர்ப்பாசன திட்டங்கள் அமல்படுத்தப்படும், பாட்னாவில் மேலும் ஒரு புதிய விமான விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. அதற்கு கனிமொழி அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க, ஆஹ் என்னுடைய இந்த நாடாளுமன்ற ஆஹ் இது எக்ஸ்பீரியன்ஸ்லயே முதல் முறையாக இதுவே பீகார் மாநில பட்ஜெட்டை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி.
அதாவது இது மிகச்சரியா சொல்லியிருக்காங்க. அதில் நிர்மலா சீதாராமனுடைய அறிவிப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்துக்கு இன்னொரு முக்கிய அறிவிப்பு சொன்னாங்க.
ம்.
என்ன அறிவிப்பு தெரியுங்களா?
ம்.
தாமரை விதைகளை விதைக்கு விதைக்கும் ஒரு தொழில் மேம்பாட்டை பீகார்ல ஆ மக்கானா பீகார்ல உருவாக்குறோம்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா. மக்கானா மக்கானா மக்கானா. ம். ம்.
அதுதான் வந்து மறைமுகமான விஷயம். அது டபுள் மீனிங். அது தாமரை என்பது என்ன? பிஜேபி.
ம்.
அதனுடைய விதைகளை வந்து பீகார்ல விதைக்கிறவங்கன்னா என்ன அர்த்தம்னா பிஜேபியை வளர்க்கறதுக்கான பட்ஜெட்னு அர்த்தம். அது நீங்க அதை புரிஞ்சு
ம். அப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க. அவங்க வந்து அந்த தானியங்கள், பருப்பு வகைகள் அதை பத்தி பேசும்போது அவங்க எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மென்ஷன் பண்ணி சொல்றாங்க மக்கானா அப்படின்னு.
அதுதான் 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 அது அர்த்தம். அவங்க எக்ஸ்ட்ரா மென்ஷன் பண்ணி யதார்த்தமா சொல்லல.
ம்.
தாமரை விதைகளை நாங்கள் விதைக்கிறோம், அங்க வந்து இப்ப பீகார்ல விதைக்கிறோம்னு என்ன அர்த்தம்னா பிஜேபி வளர்க்கறதுக்கான பட்ஜெட்டை இங்க போடுறோம்னு அர்த்தம்.
ம்.
அது போல வந்து கனிமொழி மேடம் சொன்னது போல இது பீகார் தேர்தலுக்கான ஒரு தேர்தல் அறிக்கை, பீகாருக்கான ஒரு வாக்குறுதி.
ம். ம்.
இந்த தேர்தல் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அக்டோபர் நவம்பர் நடக்க போகுது. இந்த தேர்தல் ஒரு வேளை முடிஞ்சிருச்சுன்னா இதுல எத்தனை திட்டங்கள் வருங்கிறது பீகார் மக்களுக்கே கேள்விக்குறிதான்.
ம்.
அங்க பிஜேபி ஜெயிச்சா உண்டு, ஜெயிச்சா கூட அவங்க செய்வ செய்வாங்களான்னு தெரியாது.
ம்.
ஆனா ஒருவேளை வந்து பீகார்ல பிஜேபி வந்து மண்ணை கவினால் இந்த எந்த திட்டமும் பீகார் மக்களுக்கு போய் சேராது. எழுதி வச்சுங்க இன்னைக்கு.
ம். இல்ல ஒரு ஆஹ் உங்களுடைய கட்சி ஆட்சி செய்தாலும் இல்ல எதிர்கட்சி ஆட்சி செய்தாலும் சில நல்ல விஷயங்களை கொண்டு வராங்க அப்படின்னா அதை வரவேற்கத்தான் செய்யணும். இதற்கு முன்பு வரை மூன்று லட்சம் தான் தனிநபர் வருமான வரி உயர்வு, அதாவது வரம்பா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அதை இப்போ பன்னெண்டு லட்சம் அதுல வந்து வரி சலுகை இருக்கு, அதனால வரி செலுத்த தேவையில்லை அப்படிங்கிறது ஆலோசகர்களுடைய கருத்தாக இருக்கு. சரி, எட்டு லட்சம்னா கூட உயர்த்தி இருக்காங்களே, அதற்கு ஒரு பாராட்டுகள் கூட இல்லையே எதிர்கட்சியில இருந்து.
இல்லை, நாங்கள் எங்களுடைய பார்வை வந்து இந்த இந்த நாட்டில் இருக்கிற வெகு மக்களை அடிப்படையாக கொண்டது, உழைக்கும் மக்களை அடிப்படையாக கொண்டது, இங்கே இருக்கிற கல்வி வேலை வாய்ப்பை வந்து பெருக்குவதை மையமாக கொண்டது. அந்த கேள்வியை தான் கேட்குறோம். நீங்கள் பன்னெண்டு லட்சம் நீங்கள் வந்து செல்போனுக்கு வரி விலக்கு கொடுக்குறீங்க, அல்லது வந்து நீங்கள் விமான டீயை வந்து பயணத்துக்கு வரி விலக்கு கொடுக்குறீங்க.
ம்.
செல்போன் கூட இப்போ எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க.
ம்.
விமான வந்து வரி வரி விலக்கு வந்து டிக்கெட்டுக்கு கொடுக்குறீங்க.
ம்.
இதெல்லாம்
மின்சாரம், கிரீன் எனர்ஜி இது எல்லாத்துக்கும் கொடுத்திருக்காங்களே சார்.
இ- இ- அதுதான் நான் சொல்றேன்னா, அறி இந்த பிஜேபி அரசு அறிவிப்பு அறிவிப்பாக இருக்கும்.
ஆ. ம்.
அந்த அறிவிப்பு கூட நீங்க வந்து இங்க இருக்கிற பெரும்பான்மையாக இருக்கிற உழைக்கும் மக்களையோ அல்லது நடுத்தர மக்களையோ ஆஹ், அடிப்படையாக கொண்டு இந்த பட்ஜெட் தயாரிக்கப்படவில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு.
ம். ம்.
நீங்க கல்விக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கீங்க, இங்க விவசாயத்துக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறீங்க, இங்க வந்து நடுத்தர இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கீங்கன்னு தான் கேள்வி.
ம்.
நீங்க தே நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலே அறிவிச்சிங்களே, நாங்க ஆட்சிக்கு வந்தா அஹ், ரெண்டு கோடி பேருக்கு வந்து வருடத்துக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்ட்டு. அந்த அறிவிப்பு என்ன ஆச்சு? அதனுடைய கணக்கு கணக்கீடு என்னாச்சு?
ம்.
எத்தனை பேருக்கு கொடுத்துருக்குறீங்க? ஏன் வந்து இந்த பட்ஜெட்ல இத்தனை பேருக்கு நாங்க வேலை கொடுத்துருக்கோம் அஹ் அப்படின்னு நீங்க ஏன் குறிப்பில்லை? ஏன் மற்றவங்களுக்கு வேலை கொடுப்பேன்னு குறிப்பில்லை? ஒன்றும் நடக்கல. வெறும் அறிவிப்பு அறிவிப்பாகவே இருக்கிறது.
ம்.
பிஜேபியை பொறுத்தளவுக்கு இதற்கு முன்பு கிட்டத்தட்ட வந்து பத்து ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்கல்ல, இந்த பத்து ஆண்டுகள் இவங்களை வந்து பட்ஜெட் போட்டிருக்காங்கல்ல, இந்த பட்ஜெட் என்னத்தை நிறைவேற்றிருக்காங்கன்னு கேள்வி கேட்கணும்ல.
ம்.
இப்ப வீடு கட்டுறோம், நாங்க வீடு கட்டியிருக்கோம்னு சொல்றாங்க. எத்தனை வீடு கட்டியிருக்காங்க? அது- அதுவும் இல்லாம வந்து எல்லா சுமையும் மாநில அரசுக்கு திணிக்கிறாங்க. பிரதமர் யோஜனா என்று பேர் மட்டும் வைக்கிறாங்க வீடு கட்டு திட்டத்துக்கு.
ம்.
ஆனா வந்து தொகையை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மாநில அரசு தான் அதிகமான தொகை ஒதுக்க வேண்டியிருக்கு. ஒன்றிய அரசு வந்து குறைவான தொகை, அதையும் ஒழுங்கா கொடுக்கறது இல்ல.
ம்.
நீங்க வந்து இப்ப எல்லாருக்கும் இன்னைக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த Mahatma Gandhi rural development employment அதுக்கு அஹ், நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து நீங்க மேம்படுத்த வந்து நடவடிக்கை இல்லை, அதுக்கு வந்து உரிய அறிவிப்பு இல்லை.
ம். ஆமா.
நாங்க கடன் கொடுக்குறோன்னு சொல்றீங்க. நீங்க அதுக்கு உரிய மானியம் வந்து உயர்த்தி கொடுத்து அந்த அஹ், திட்டத்தை வந்து இன்னும் செழுமைப்படுத்தி நூறு நாள் வேலையை கூட நீங்க வந்து அதிக அதிகப்படியான வே- நாட்களை வந்து அதிகரிச்சு அதை வந்து அது நீங்க நூறு நாள் வேலை தான் ஓரளவு க கிட்டத்தட்ட ஒரு கட்டமைப்பு பணிகள் வந்து நடக்குது, நிறைய இங்க வந்து பராமரிப்பு பணிகள் நடக்குது. அதுக்கு நீங்க கவனம் கொடுத்தல. நாங்க கடன் கொடுக்கறது கிரெடிட் கார்டு கொடுப்பாங்கன்றீங்க. கிரெடிட் கார்டு கொடுத்து யாரை கடனாளி ஆக்குறீங்க?
ம். இல்ல.
ஒருவேளை வந்து அவ- அவங்கள இன்னும் மேலும் கடனாளி ஆக்குறது தானே உங்க திட்டம்.
ம். ம். விவசாயிகளுக்கும் ம- மகளிர் சுய உதவிக்குழுக்கும் கிரெடிட் கார்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்றது வந்து அவங்களுக்கு உதவி பண்ணும்ல அவங்களுடைய இது.
நான் நீங்க கிரெடிட் கார்டே கொடுக்க வேணாங்க, அவங்களுக்கு உரிய வகையில நீங்க வந்து திட்டங்களை வகுங்க சொல்றேன். நீங்க பதினாறு லட்சம் கோடி அஹ், பதினாறு லட்சம் கோடியை வந்து நீங்க அஹ், ஒரு நாலஞ்சு பெரும் முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்றீங்க. விவசாயிகளுடைய கடன் என்னாச்சு?
ம்.
ஏன் இந்த பட்ஜெட்ல விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி குறித்து ஏன் இல்லை? ஏன் அறிவிப்பு இல்லை? ஏன் விவசாயத்தை வந்து மேம்படுத்துவதற்கான உரிய பட்ஜெட் பட்ஜெட்ல ஏன் உரிய நிதி ஒதுக்கல? நீங்க எத்தனை லட்சம் கோடி வந்து நீங்க பெரிய பெரிய முதலாளிகளுக்கு, அதானி அம்பானி போன்றவர்களுக்கு நீங்க தள்ளுபடி பண்றீங்க.
ம்.
ஏ வா- வ- என்ன எம்எஸ்பி என்னாச்சு?
ம்.
விவசாயிகளுடைய குறைந்தபட்ச ஆதார விலை கேட்டு போராடிட்டு இருக்காங்களே, இன்னை வரையும் போராட்டம் நடக்குது இல்லையா?
ம். ம்.
ஏன் அந்த ஆதார விலையை வந்து நீங்க உயர்த்துவதற்கு உங்களுடைய பட்ஜெட்டில் என்ன அறிவிப்பு?
ம்.
வெகு மக்களுக்கான, பெரும்பான்மை மக்களுக்கான எந்த ஒரு உரிய அறிவிப்பும் இல்லாம நீங்க வெறுமனே ஒரு எலைட் செக்ஷனை மனசுல வச்சுக்கிட்டு, மிகப்பெரிய வந்து பெரு நிறுவனங்களை மனசுல வச்சுக்கிட்டு இந்த பட்ஜெட் வந்திருக்குது.
ஓகே. இது வந்து மிடில் கிளாஸ்க்கான பட்ஜெட் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. தமிழக முதலமைச்சர் சொல்லும்போது இது வந்து ஒன்றிய நிதிநிலை அறிக்கை அப்படின்னு தான் இதை அழைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் நிறைய விஷயங்களை எங்களோட கேள்விகளுக்கு பதில் கொடுத்திருக்கீங்க. மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.